Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களான்னா இன்றைக்கி பூரணம் செய்ய நம்ம அடுப்பே பயன்படுத்த வேண்டியதில்லைங்க. ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பூரணம் செய்கிறதுக்காக நான் மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பீஸுகளை எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து தேங்காய் துருவல் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை செய்ய அச்சுமே தேவையில்லைங்க. பூரணம் செய்ய அடுப்பு தேவையில்லை, கொழுக்கட்டை செய்ய அச்சும் தேவையில்லை. அப்போ என்ன தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கரெக்டான அளவில் வந்து பூரணம் செய்யறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இப்போ அந்த பூரணம் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எதுக்காக வந்து இப்போ தனியாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம ஃபஸ்ட்டே வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து சரியாக அரைப்பட்டு வராது. அதனால் நான் கால் கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. மெஷர்மெண்ட்டு கப்பால் எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். மீதம் கால் கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. நீங்கள் முழுமையாக பொட்டுக்கடலை வச்சியும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலையும் வச்சு செய்யலாங்க. இந்த வேர்க்கடலை பார்த்தீங்களன்னா கடைகளில் கூட கிடைக்குங்க ஈஸியாக. இப்போ மீதம் இருக்கிற அந்த கால் கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துன பிறகு அதே மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணி வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. ஃபைனலாக நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எந்த அளவுக்கு துருவின மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து எடுத்து வச்சுருக்க மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக நம்ம நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. டக்குன்னு வந்து பூரணம் செய்திடலாம். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமே வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்ம பருப்பு பூரணம்லாம் செய்யலைங்களா, அதே போல் வந்து இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வேலையும் முடியும். பாருங்கள், இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இதனுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம உருண்டைகளாக வந்து செய்யும் போது கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்க, கொழுக்கட்டை செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம அடுப்பை பயன்படுத்துகிறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நம்ம எந்த கப்பால் தேங்காவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. இதை சேர்த்தா கண்டிப்பாக கொஞ்சம் கூட அந்த விரிசலே வராதுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்துட்டு செய்யும் போது நம்ம கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் நம்ம இது போல் வறுத்துட்டு சேர்க்குறோம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அதிக நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்குள்ளார வந்து நம்ம மெஷர்மெண்ட்டு கப்பால் தண்ணியை வந்து அளந்துட்டு அதை நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ எந்த கப்பால் நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சில அரிசி மாவு வந்து அதிகமான தண்ணி பிடிக்கும், ஒரு சில அரிசி மாவு வந்து குறைவான அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்குங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சு வருது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்கீங்களா மாவு, பாருங்க இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து நமக்கு மாவு வந்து கிடைக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த மேல் மாவு வந்து சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அதுக்குனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் அப்படி இல்லைன்னா நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ கைகளால் பிசைய வேண்டாங்க, மாவு வந்து சூடாக தான் இருக்குது. ஒரு முறை நல்லா இது போல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பிறகு நம்ம கொதிக்க வச்சுருக்கு இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மாவு வந்து தண்ணி உறிஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ராவே நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ திரும்பவும் வந்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது போல் நீங்கள் கரண்டியை வச்சு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இல்லைன்னா வந்து கை சுடுபடும். நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணி வந்து ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருந்தோம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்ததுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்டுடலாம். பிறகு வந்து நம்ம பார்க்கலாங்க. அந்த மூடி போட்டு விடும்போது உள்ளே இருக்கிற மாவு வந்து நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ மேல் மாவு காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே போட்டு மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். அச்சு இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. அது வரைக்கும் இது க்ளோஸ் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட் ஒன்று கவிழ்த்து போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து கவர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு வாழையில வந்து விருப்பம் இருந்தால் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீடியோவுக்கு தெரியணுன்றதுக்காக நான் பிளாஸ்டிக் பேப்பரை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலை வந்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா மாவு, அது வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டையோட சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு பிறகு அப்படியே நம்ம கவரில் சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு இது போல் மேல் கவரை வச்சு விட்டுருங்க.
பாருங்கள், இது போல் ஃப்ளாட்டான மூடி வந்து எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஈஸியாக வந்து ப்ரெஸ் ஆகிட்டு வந்துடுச்சு. இது போல் செய்து விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பூரணத்தை வந்து இதோடு நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக அதுவுமே வந்து உருண்டைகளாக இது போல் நீங்கள் செய்து வச்சுட்டு ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு இது போல் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு மிடில் வந்து இது போல் ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பூரணம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து மடித்து விட்டுருங்க. பாருங்க, மடித்து விட்டுட்டு வீடியோவில் நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணுன்றதுக்காக நான் இன்றைக்கி கவரை வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் நம்ம கொழுக்கட்டை வேக வச்சு எடுக்கிறது முழுமையாக நம்ம வாழை இலையில் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக நம்ம செய்து முடிச்சிட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸுகளும் வந்து உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்களன்னா அதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு கூட விட்டுடலாங்க. இல்லைன்னா வந்து இதுவே வந்து ஒரு டிசைனாக நம்ம பண்ணிக்கலாம்னு நினச்சிங்களான்னா கூட நீங்கள் கைகளால் இது போல் டிசைனாக நீங்கள் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் செய்யும் போது கொஞ்சம் கூட மாவு பிரிஞ்சும் வராதுங்க, வெடிப்பும் நமக்கு வராது. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இன்னொரு மெத்தட்லேயும் நான் சொல்கிறேன். நான் ஈஸியாக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது போல் நீங்கள் செய்துக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம கரண்டியை பயன்படுத்தி ஈஸியான மெத்தடில் எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. இப்போ கரண்டியோட அடிப்பகுதியில் கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மேல் மாவு இருக்கு இல்லைங்களா, அரிசி மாவு, இதை வந்து நல்லா இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துட்ட பிறகு நல்லா இது போல் நீங்கள் கைகளால் இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்களான்னா ஈஸியாகவே இது போல் வந்துடுங்க. செய்துட்ட பிறகு அப்படியே நம்ம கரண்டி எடுத்து வச்சுருக்கு இல்லைங்களா, இதில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களான்னா அச்சே தேவையில்லைங்க. சூப்பராக நமக்கு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூரணத்தை சேர்த்து விட்டுடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பூரணம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு குமிழ் போல் நம்ம செய்து எடுத்துக்கலாம்.
கீழ் பகுதியிலிருந்து அப்படியே நீங்கள் கொண்டு வாங்க. ஈஸியாகவே நமக்கு இது போல் செய்து விட்டுட்டு நல்லா இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணி கொடுத்துக்குங்க. அப்போ தான் எதனா ஒரு பக்கம் வெடிப்பு இருந்தாலையும் ஈஸியாக வந்துக்கு நமக்கு ஒட்டி வரும். பாருங்கள், இது போல் செய்து விட்ட பிறகு நீங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கும் கொண்டு வந்துட்டு அப்படியும் விட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஷேப் வேணும்னு நினச்சிங்களானாலையும் ஈஸியாக நம்ம செய்திடலாங்க. நான் வந்து இது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நான் கொண்டு வந்துட்டேன். நான் இன்னொரு மெத்தட்லேயும் நான் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இன்னொரு டிசைனும் நான் சொல்லித்தரேன். சேம் அதே போல் இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூரணத்தை சேர்த்து விட்டுடலாம் சிலிண்டர் ஷேப்புக்கு. பாருங்கள், இது போல் கைகளை வச்சு சூப்பராக வந்து நம்ம பாருங்கள் சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பூரணம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் வந்து மாவு வந்து உள்ளே வெளி வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்து கைகளாலேயும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் இன்னொரு மெத்தட்லேயும் நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ இந்த கரண்டியை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து அதே போல் நம்ம கைகளால் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நல்லா தட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் தட்டி விட்டுக்கலாம். தட்டி விட்ட பிறகு கரண்டிகளில் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சொப்பு மாதிரி வரும் இல்லைங்களா? பாருங்கள், ஈஸியாகவே டக் டக்குன்னு வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ பூரணத்தை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. உருண்டைகளாக சேர்த்துட்டு பாருங்கள், இதுவுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். குமிழ் மாதிரி நம்ம சேர்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு அச்சே தேவையில்லைங்க. சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு டிசைன் வந்து நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ இந்த கரண்டியை நம்ம பயன்படுத்தி லைட்டாக இது போல் டிசைன் கொடுத்துடலாம்.
அதிகமாக வந்து ப்ரெஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா வெடிப்பு வந்துடும். லைட்டாக மட்டும் இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மெத்தடில் எந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்குன்ட்டு பாருங்கள். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் செய்து எடுத்துக்குங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இட்லி பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொழுக்கட்டை மாவையை வந்து சேர்க்கணுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்து விட்டிங்களன்னா நல்லா வெந்து வராது. இப்போ நம்ம செகண்ட் பிளேட்டை வச்சுக்கலாங்க. இது போல் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். நமக்கு ஈஸியாக வர்றதுக்காக இது போலலாம் நம்ம செய்கிறோம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வாழை இலையை நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம செய்து வச்சிருக்க கொழுக்கட்டை மாவுகளை சேர்த்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இட்லி மூடியை போட்டு நம்ம அப்படியே விட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதிக நேரம் வந்து வேக வைக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து வெந்து வந்தாவே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லா பொருட்களையும் நம்ம வேக வச்சு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து இட்லி எந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கிறோமோ அதே டைம் வந்து இதுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை மாவு சூப்பராகவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஜூஸியான டேஸ்டியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. அடுப்பே இல்லாமல் பூரணம் செய்துட்டோம். அச்சே இல்லாமல் நம்ம கொழுக்கட்டையும் செய்து முடிச்சிட்டுங்க. ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் ரொம்பவே பக்காவாக இருந்ததுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.